ஓம் கணேசாய நமஹ.
உலகெங்கு வாழும் நமது நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிரக பெயர்ச்சிகளில் குரு, சனி, Rahu, Kethu இந்த கிரகங்கள் பெயர்ச்சியாகின்ற பொழுதுதான் பொதுமக்களிடமும் ஜோதிட பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்பும் ஆர்வமும் ஏற்படுகிறது. காரணம் என்னென்னா, குரு ஒரு வருடமும் சனி 2.5 வருடமும் Rahu Kethu 1.5 வருடமும் ஒரு ராசியிலிருந்து ஒவ்வொருடைய ராசிக்கும் லக்கணத்திற்கும் ஏற்றவாறு பலனை தருகின்றன. மற்ற கிரகங்கள் எல்லாம் மாதக்கோள்கள். சூரியன், புதன், சுக்கிரன் ஒரு மாதமும், செவ்வாய் 1.5 மாதமும், சந்திரன் 2.25 நாட்களும் ஒரு ராசியிலிருந்து பலனை தருகிறது. அதனால் இந்த மாத கோள்களை பெரிதாக மக்கள் எதிர்பார்க்கறதில்லை. இப்பொழுது 2019 பிப்ரவரி மாதம் Rahu Kethu Peyarchi நடைபெற இருக்கிறது. 13/2/19 புதன்கிழமை அன்று ராகு கடகத்திலிருந்து மிதுனத்திற்கும் கேது மகரத்திலிருந்து தனுசு ராசிக்கும் பெயர்ச்சியாகி வரும் 1.5 வருடம் இந்த ராசியிலிருந்து பலனை தர இருக்கிறது. கடந்த டிசம்பர் 19 சனிப்பெயர்ச்சியும் இந்த அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி குரு பெயர்ச்சியும் நடைபெற்றது. இதுவரை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருந்த ராகு இப்பொழுது 3ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது நன்மைதான். 3, 6, 11 Rahu Kethu முகமலர்ந்து இருக்குமானால் ஆன்றோர்கள் சகாயம் உண்டாம், அதிகார உத்தியோகம் உண்டாம், சான்றோர்கள் சிநேகமாவார், சகல சம்பத்தும் செல்வம் கூடிய மனமகிழ்ந்து சுகமுடன் ஜீவிப்பார் என்பது கூட ராகு கேதுவின் சிறப்புகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் இந்த முகமலர்ந்து அப்படின்னு சொல்லப்படுறது என்னென்னா, இந்த 3, 6, 11 ஸ்தான பலம் பெறுவது இருந்தாலும் அது எந்த ராசியில் இருக்க வேண்டும் என்பது ஒரு கணக்கு இருக்குது. ஆமேடம் எருதுசுரா நண்டு கண்ணி ஐந்திடத்தில் கருணாக அமர்ந்து நிற்கில் பூமேடை தனித்தியிலும் ராஜயோகம் போற்றிடுவர் வேறென்னும் புகழக்கேளாய். ஏமாறாதே 4 கேந்திரத்தும் இடைவிடாமல் கிரகம் இருந்ததாகில் தேவேமு பர்வதமாம் ராஜயோகம் சீமானாகுவான் ராஜயோகம் செப்பை என்பது கூட இதன் கணக்காக இருக்கிறது. அதாவது இந்த மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த இடங்களில் இருந்து அது 3, 6, 11 இடமாக இருக்க வேண்டும் என்பது கூட இந்த ராகு கேதுக்குள்ள ஒரு சிறப்பை பற்றி சொல்லப்படுகிறது. எந்த ஒரு லக்கணத்துக்கும் ராசிக்கும் வந்து 3ஆம் இடத்துல இருப்பது அப்படிங்கிற ஒரு கணக்கு இருந்தாலும் இந்த மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரத்தில் இருந்து அது 3, 6, 11 இருக்கணும். அப்போ அதுக்கு எந்த ராசிக்கெல்லாம் இந்த 3, 6, 11 வரும்னா, குறிப்பாக கும்பத்திற்கு 3, 6 வருவது மேசம், கடகம். கும்பராசிலேருந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கும்பராசிக்காரங்க கும்ப லக்கணத்துக்கு வச்சுக்கோங்களேன். இப்போ அதுக்கு வந்து இந்த ராகு வந்து மேசத்தில் இருந்தால் கடகத்தில் இருந்தால் 3, 6 இருக்கும். இது ரொம்ப சிறப்பை தரும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட். சூட்சுமத்தோடு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ மீனத்திற்கு 3, 11 வருவது ரிஷபம், மகரம் இது வந்துடுதா.
அப்போ விருச்சிகத்திற்கு 3 6 11ஆகவே வருவது மகரம் மேசம் கன்னியாக வரும். இப்போ விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசி இவங்களுக்கு வந்து 3 மகரமாக வரும், 6 வந்து மேசமாக வரும், 11 வந்து கன்னியாக வந்துடும். அப்போ 3 6 11னா இந்த விருச்சிகத்துக்கு வர்ற பொழுது இந்த 3 ராசியில் ஏதாவது ஒரு ராசியில் இந்த ராகு இருந்து அது திசை நடத்தினாலோ புத்தி நடத்தினாலோ அல்லது இந்த கோச்சாரத்தில் இப்படி வந்தாலோ அவர்களுக்கு இந்த சிறப்பான ஒரு அம்சம் இந்த பர்வத ராஜயோகம்ங்கிறான். எது நான் முன்னாடி சொன்னேனே, ஆமேடம் எருதுசுரா நண்டு கண்ணி ஐந்திடத்தில் கருணாகம் அமர்ந்து நிற்கில் பூமேடை தனித்தியிலும் ராஜயோகம் போற்றிடுவர் வேறு என்ன புகழக்கேளாய் அப்படின்னு. அப்போ அந்த கணக்கு வந்து இந்த மாதிரி ராசி லக்கணங்களுக்கு இருந்து இந்த Rahu Kethu நடத்துகிற பொழுது மிகப்பெரிய ஒரு சீமானாகக்கூடிய ஒரு பெரிய பொருளாதார முன்னேற்றம். அதாவது ராகு வந்து ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு இதை எதிர்பார்க்கக்கூடியது. எது? ஒரு ஆசைகளையும் ஒரு வாழ்க்கையிலையும் ஒரு பொருளாதார முன்னேற்றத்திலையும் ஒரு சம்பாத்தியத்திலையும். இப்போ வேறு ராசிக்காரங்களாம் வந்து இப்போ மாத சம்பளம் போதும் அப்படின்னு இருப்பாங்க லக்கணக்காரங்க. ஒரு சில பேர் வந்து கமிஷனே இருந்தாலும் கூட 1000 2000 கிடைச்சா போதும் அப்படின்னு கூட இருப்பாங்க. ஆனால் இந்த ராகு இந்த மாதிரி இடங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு பிரம்மாண்டமான, அதாவது ஒரு மணி நேரத்தில் வந்து ஒரு 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிற கூட அந்த கமிஷனில் தரகுல இப்படி சம்பாதிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு லாபத்தை, ஒரு வருமானத்தை, ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதான் இந்த Rahu Kethu. அப்போ அந்த ராகு கேதுக்குள்ள சிறப்பு இவ்வளோ அம்சங்கள் இருக்குது. அப்போ எந்த இடத்துல இருந்தால், எந்த ராசியில் இருந்தால், எந்த ராசிக்கு இந்த 3 6 11 இருந்தால் இந்த யோகம் இருக்குங்கிறத அப்போ நம்ம மேற்கண்ட பலனை கூட நம்ம பார்த்தோம். சரி, அப்போ அது மட்டுமல்ல, இந்த ராகு இருந்த ஸ்தானாதிபதி வலுவாக இருக்க வேண்டும், அதற்கு கேந்திரத்தில் சுபக்கிரகம் இருக்க வேண்டும். இவர்களுக்கு அந்த பர்வத யோகம் கண்டிப்பாக உண்டு. அதுதான் ஏமாறாதே 4 கேந்திரத்தும் இடைவிடாமல் கிரகம் இருந்ததாகும். இந்த ராகு இருந்த கிரகத்துக்கு அந்த ராசி அதிபதி ஒரு சுபக்கிரகமாக இருந்து, அது சுபக்கிரகமாக அசுபக்கிரகமாக ஆக மொத்தம் கேந்திரங்களில் இருக்கணும். இந்த ராகு இருந்த இடத்துக்கு அந்த கேந்திரம் ஒரு கேந்திரம் மட்டும் கிடையாது. இப்போ அந்த ஒரு ராகு இருக்குனாக்கா அடுத்த கேந்திரம் எது? 4ஆம் கேந்திரமாக வந்து சதுர்த்த கேந்திரம், அடுத்து 7ஆம் கேந்திரம் சப்தம கேந்திரம், அடுத்து வந்து 10ஆம் இடத்துல இருந்தாக்க அது வந்து அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கேந்திரம் அது வந்துடும். அப்போது இந்த 3 இடங்கள்லையும் இந்த ராகு இருந்த இடத்துல இருந்து நல்ல சுபக்கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக அது வந்து இந்த பர்வத யோகம் அவங்களுக்கு உண்டு. மிகப்பெரிய ஒரு அளப்பரிய ஒரு யோகத்தை, ஒரு வாழ்க்கையை அவங்க அடைவாங்க.
இது மாதிரி தான் சில அடிப்படை ஜாதகம் வந்து சிலருக்கு வந்து ஆரம்பத்திலே அவங்க பிறந்த கால ஜாதகத்திலே விதி அமைப்பாக அமைஞ்சிடுறது. அவங்களுடைய வாழ்க்கை தான் ஆரம்பத்திலேருந்து உரிய நேரத்தில் கல்வியும், உரிய நேரத்தில் வந்து வேலை வாய்ப்பும், அந்த உரிய நேரத்தில் வந்து கிடைக்கக்கூடிய திருமண வாழ்க்கையும், குழந்தை குட்டிகள் பெறுவதும், சொத்து பத்துக்கள் சேர்வதும், வீடு மனை அமைவதும், வண்டி வாகனங்கள் அமைவதும், இவங்களுக்கெல்லாம் இந்த சிறப்பாக ஒன் பை ஒன்னாக கடைசி காலம் வரைக்கும் ஆரம்பத்திலிருந்து ஒரு யோகத்தை கொடுக்குதுன்னா இந்த மாதிரி கிரகங்கள் இப்படி இருப்பதனால அது ராகும் ஒன்று உண்டு. இன்னும் சொல்லப்போனால் இருக்கிறதுலே வந்து இந்த ராகுக்கு தான் இந்த மாதிரி ஒரு பலனை, ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கையை பொருளாதாரத்தில் கொடுக்கக்கூடியது கூட சொல்லப்படுது. பொதுவாக இந்த ராசிக்காரர்கள் வந்து மன உறுதி படைத்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது அனாவசியமாக வர்றது வரட்டும், அதை ஒரு கை பார்த்து விடலாம் என்று துணிச்சலோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு மனதைரியம் இருக்கும். எதற்கும் அஞ்சாதவர்களாக இருந்தாலும் அதே சமயம் நேர்மையானவர்களும் இருப்பீங்க. ஒரு காரியத்தில் இறங்கிவிட்டால் அது உங்களது தனித்திறமை அங்கே காணப்படும். இப்போ பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து இதை இந்த ராசிக்காரர்கள் 75% பேர் எதிர்பார்க்கக்கூடிய ஆளாக கூட இருப்பீங்க. நீங்கள் மனதில் பட்டதை நேரடியாகவே சம்மந்தப்பட்டவரிடம் பேசக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவர்களாக நீங்கள் இருப்பீங்கள். குறிப்பாக மனசாட்சிக்கு பயப்படக்கூடியவராகவும் அன்புக்கு மட்டுமே கட்டுப்பட்டவராக இருப்பதால் பிறருடைய அதிகாரத்திற்கும் அடிபணிய மாட்டீங்க நீங்கள். இன்னும் இது போன்ற எத்தனையோ சிறப்பம்சங்களை உங்களை பற்றி சொல்லலாம். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த Rahu Kethu Peyarchi எப்படி இருக்கும் என்று பார்த்தால், இப்பொழுது இந்த மூணாம் இடத்தில் இருக்கும் ராகு பல நன்மைகளை செய்வதற்கூட ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றன. எந்த ஒரு பிரச்சனையும் துணிச்சலுடன் சந்திக்கும் மனப்பக்குவம் கூட ஏற்படலாம். எல்லா காரியங்களையும் மிகவும் உற்சாகத்தோடு சுறுசுறுப்பாக செய்து முடிக்கக்கூடிய நிலை இந்த மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு செய்யும். அனைத்து தேவைகளும் நல்லபடியாக முடியும். எதிரிகள் கூட இப்பொழுது நண்பர்களாக மாறலாம். பொருளாதாரம் உயர்வு பெற்று இந்த வருடம் வாழ்க்கையில் மேன்மையடவும் ஒரு சிறப்பான காலம்னு சொல்லலாம். குறிப்பாக தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு இப்போது அதிக லாபம் கிடைப்பதற்குள்ள வாய்ப்புகள் கூட சூழ்நிலைகள் அமையலாம். அதாவது நீங்கள் செய்யும் வியாபார பொருட்கள் மக்களுக்கு பிடித்த மாதிரி இருக்கலாம். இந்த நேரத்தில் ஒரு கவர்ச்சி ஏற்படலாம், ஆர்வம் ஏற்படலாம். அதை மீண்டும் மீண்டும் வந்து அந்த கடைக்கு போய் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, ஒரு எண்ணங்கள், அதெல்லாம் கூட ஒரு ஈர்ப்புத்தன்மை ஏற்படலாம். அதனால் லாபமும் செய்வதை விட அதிகமாக வியாபாரம் நடக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் இப்பொழுது உங்கள் முயற்சிகளும் வருமானங்களும் சிறப்பாக அமையக்கூடியதுக்கு ஒரு வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் குடும்ப தேவைகள் அதனால் அனைத்தையும் நிறைவேற்றுவீர்கள். சரி, உத்தியோகம் செய்பவர்களுக்கு, அதாவது அரசு வேலையோ அல்லது தனியார் வேலையோ, உத்தியோகம் உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கு கூட இந்த நேரம் நல்லாயிருக்கும். அதாவது வேலை செய்கிறவங்களுக்கு அரசு வங்கிகளிலும் கடன் கிடைக்கலாம் உங்களுக்கு. அதனால் உங்களுடைய குடும்ப தேவைகள் உடனுக்குடன் நிறைவேற்றுவீர்கள். வீட்டில் சுபகாரிய நிகழ்ச்சி கூட இப்போ ஒரு தடை இல்லாமல் நடைபெறும். வெளிநாடுகளில் வேலை செய்யக்கூடிய ஆர்வங்கள் இருந்து அதுக்கு முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். வெளிநாட்டில் இருப்பவர்கள் தனது தாய்நாடு திரும்பவும் கூட இப்பொழுது விசா கிடைக்கும். அங்கே சம்பாரிச்சுக்கிட்டு வந்த அந்த பணத்தை வச்சு முதலீடு செய்கிற மாதிரி ஒரு புதிய வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், அல்லது ஏற்கனவே இருக்க வீட்டை வந்து நீங்கள் மாடிபேஷன் கட்டி மேலே கட்டலாம். சொத்து சுகங்கள், வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு கூட இந்த அம்சங்கள் நல்லாயிருக்கும். அதாவது வெளிநாட்டில் இருக்கிறவங்க இப்போ தாய்நாட்டுக்கு திரும்புகிறதுக்கும் வந்ததும் உங்களுடைய முன்னேற்றத்தினுடைய அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து சுப செலவுகளாக ஆக்குவதற்கு கூட ஒரு வாய்ப்புகள் இருக்கும். தாயாருடைய தேவைகளையும் அவர்களின் எண்ணங்களையும் கூட நிறைவேற்றுவீர்கள். இப்போ தாய்க்கு தேவையான ஒரு மருத்துவ செலவுகளையோ, இல்லை அவங்களுக்கு தேவையான நகை நட்டுகளையோ, இல்லை அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு ரூம் ஒரு வீட்டில் இது வரைக்கும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏரியாவில் வீடு இருக்கும். இப்போ ஒரு நல்ல இடத்துல கூட வீடை வாங்கி அவங்களுடைய ஒரு மகிழ்ச்சியை நிறைவேற்றக்கூடியது கூட இருக்கும். தாயாருக்கு இருந்த அந்த நோய் நொடிகள் அகன்று ஆரோக்கியம் பெறலாம். மருத்துவ செலவுகள் அவர்களால் இருக்கக்கூடியது குறையும். காரணம், இந்த 4ஆம் இடம் வந்து இந்த மேசத்துக்கு வந்து வலுப்பெற்றிருக்கு. வாகனநாதன் நான்கில் வந்திட ஆட்சி உச்சம் ஆகவே கேந்திர கோணம் ஆகினால் கீர்த்திமானாய் தேகமாய் கட்டில் மெத்தை சேத்திரம் நல்ல வீடும் பாகமாய் ஆயில் தீர்க்கம் வாகனம் பரிசை சுத்தம் அப்படிங்கிறது கூட ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்படுகிறது என்று கிரகசாரகம் வந்து அங்கே நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டியிருக்கு. 4ஆம் இடம் அப்பப்போ வலுப்பட்டிருக்கு. இப்போ உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் கடகம். அந்த கடகத்தை வந்து குரு வந்து விருச்சிகத்திலேருந்து 9ஆம் பார்வையாக பார்க்குது. அப்போ அந்த 4ஆம் இடம் வலுப்பட்டிருப்பதால் சொத்து சுகம், வண்டி வாகனங்கள், தாயார் போன்ற இந்த நிலைகள்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்குள்ள வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்குது. இவை அனைத்தும் கண்டிப்பாக நடைபெறலாம். ஆனால் ஒரு சிலது தகப்பனார்களுக்கு மருத்துவ செலவுகளோ உடல்நிலை பாதிப்போ அல்லது ரொம்ப வயோதிகராக இருந்தால் ஆயுள் தோஷத்தை கூட கொடுக்கலாம். காரணம் என்ன? 9ஆம் இடத்துல இப்போ சனி இருக்கா? அப்போ அங்கே என்ன சொல்லப்படுது? உடன்ஜென்ம லக்கணத்திற்கு 9 5 10 முடவன் செய்ரவி இந்த மூவரில் ஒருவர் நிக்கல் திடம் ஒரு பிதாவிற்கு ஈனமுடான்னு சொல்லிட்டான். அப்போ அந்த 9ல் இருக்கக்கூடிய சனி சஞ்சாரம் இந்த பலனை தரலாம். அப்போ ஒரு 40-50 வயசில் தகப்பனார் இருக்கார். அப்போ அந்த ஆயுள் தோஷம் இருக்கா? இல்லை. அதாவது அந்த நேரத்தில் என்ன, மரணத்துக்கு ஒப்பான கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அவருடைய ஜாதகத்திலே இருக்கும். அந்த நேரத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து மருத்துவ செலவில் கொடுக்கக்கூடிய, ஒரு ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய, இல்லை ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய, இல்லை ஒரு மாதம் ஒரு 15 நாள் 20 நாள் இருந்து ஆஸ்பத்திரியில் இருந்து மருத்துவம் பார்த்து அவர் நம்பவே முடியலை பொழைச்சி வந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மரணத்துக்கு ஒப்பான கண்டம்ங்கிறது அதுதான். அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படலாம். ஆயுள் தோஷத்தை கொடுக்கக்கூடியதுனாக்கா அவர் வந்து அந்த ஆயுள் கிட்டத்தட்ட 70-80 வயசுக்கு மேலே இருந்து அவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சாதகம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக அந்த ஏஜில் அந்த ஒரு தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதான் இந்த 9ஆம் இடத்துல இருக்க சனி எல்லா ஜாதகங்களுக்கும் இது மாதிரி கொடுக்காது. ஒவ்வொருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகளில் உங்களுக்கு வந்து அந்த கர்மஸ்தானம் செய்யணும் அப்படிங்கிற நிலை இருந்தால் தான் அவங்களுக்கு அது நடைபெறும். மற்றவருடைய தகப்பனாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள், பிரச்சனைகள், உடல்நிலை கோளாறு, இதனால் வரக்கூடிய மருத்துவ செலவுகள், உங்களுக்கு விரைய செலவுகள், இது மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும் தகப்பனார் வழியில். அரசியல்வாதிகளுக்கு இப்போ ரொம்பவும் சுறுசுறுப்பாக நீங்கள் வேலை செய்வீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க. யாரையுமே முகமலர்ச்சியோடு மனமகிழ்ச்சியோடும் வரவேற்று உபசரிப்பீங்க. உங்களுக்கு கீழ் உள்ளவர்கள் உங்களை மரியாதையாக நடத்தக்கூடிய அணுகக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட இருக்கும். அரசு அதிகாரிகளும் தேவையான ஒத்துழைப்பு கூட உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களோட இருக்கும் நல்ல குணங்கள் இப்போது சரியாக பயன்படுத்தி கொள்வீர்கள். இப்போ எதெல்லாம் உங்களுக்கு நல்ல குணங்கள் இருக்கோ சரியாக செய்ய. ஏன்னா ஒரு மனிதனுக்கு தான் 3 குணம் இருக்கே. காலையில் ஒன்று பேசுவான், மதியானம் ஒன்று பேசுவான், நைட்டு ஒன்று பேசுவான் இல்லையா? அப்போ இந்த மாதிரி குணங்களை ஒரு நல்ல குணம் இருக்கலாம். அந்த நல்ல குணத்தை சரியான நேரத்தில் சரியான ஆள்கள்கிட்ட உரிய நேரத்தில் அந்த உரிய இடங்களில் பயன்படுத்தி நீங்கள் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கூட ஏற்படுத்திக்கிறவங்க. உங்களை எதிர்த்து வேலை செய்தவர்கள் இடம் மாறி போய்விடுவார்கள், காணாமல் போய்விடுவார்கள். உங்களுடைய பிள்ளைகளால் ஆதாயங்கள் கூட நல்ல அணுகுமுறைகள் கூட இருக்கிறக்குள்ள வாய்ப்புகள் இருக்கும். அப்படின்னா இப்பொழுது உங்களுக்கு எல்லாமே சாதகமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் அரசியல்வாதிகளுக்கு. கலைஞர்களுக்குன்னு இப்போ எடுத்துக்கிட்டால் சராசரியான வருமானம் தான் கிடைக்கும். மாதத்திற்கு 15 நாள் வேலை இருக்கலாம். அது முன்னணி நடிகராக இருந்தாலும் சரி, நடுநிலை நடிகராக இருந்தாலும் சரி, துணை நடிகர்களாக டெக்னீஷியனாக இருந்தாலும் சரி, கீழ்மட்டத்திலேருந்து மேல்மட்டம் வரைக்கும் அந்த சினிமா துறையில் யார் யார் எந்தெந்த லெவலில் இருக்கீங்களோ அந்த லெவல் இருக்கிறவங்க எல்லாமே ஒரு நடுத்தரமான நிலை இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் தடை தாமதத்துக்கு பிறகு கிடைக்கலாம் ஒரு சிலருக்கு. நான் சொன்ன மாதிரி நல்லா கவனிக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி, அது அரசியல்வாதியாக இருக்கட்டும், தொழில் செஞ்சவங்களாக இருக்கட்டும், ஆன்மீகவாதியாக இருக்கட்டும், குடும்பத் தலைவியாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், யாருக்குமே உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாகாலங்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அது நல்ல திசைகளாக நடக்கணும். அப்போ அதனுடைய அடிப்படை நல்லா இருந்தால் இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள், இந்த ராசி பலன், இந்த கிரக Peyarchi பலன் கண்டிப்பாக இந்த நல்ல விஷயங்கள் சொன்னது பூரா நடக்கும். அதே மாதிரி நாங்கள் சில பின்னடைவான சூழ்நிலைகள் சொல்லிக்கிட்டு வந்திருப்பேன், அதுவும் நடக்கும். அப்போ அதில் மாறுதல் இருந்தால், தசாகாலங்களில் மாறுதல் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பலன்கள் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். அப்போ அந்த டெலிவிஷன் துறை, அந்த துறையில் இருப்பவர்களெல்லாம் கூட, அந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க எல்லாமே இந்த நிலை தான் இருக்கும். கொஞ்சம் சிரமத்திற்கு பிறகு தான் எதுவுமே ஒரு நல்லது நடக்கும். அப்போ பிப்ரவரிக்கு பின் உங்களுக்கு முயற்சிக்கு முக்கியத்துவம் பெறலாம். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அப்போது மார்ச்சுக்கு பிறகு வைக்கலாம். பண வரவு தாராளமாக இருக்கும். பொதுவாக சினிமாக்காரர்களுக்கு தான் ராகு தாராளமாக மனம் படைத்தவர் என்று கூட சொல்லலாம். ஏன்னா ராகு பிரம்மாண்ட கிரகம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போ ஒரு முன்னணி நடிகர்லாம் இன்றைக்கி ஓஹோன்னு இருக்கிறாருனாக்கா அவர் ராகு தசையில் வந்தவர் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது உண்மையும் கூட. அவர் ஜாதகத்தில் அப்படி தான் இருந்தது. அந்த நேரத்தில் அந்த ராகு தசை நடக்கிற பொழுது தான் அவர் ஒன்றுமே சாதாரணமாக இருந்தாலும் இன்றைக்கி மிகப்பெரிய லெவலில் இருந்திருக்காரு. அந்த முன்னணி நடிகர் உங்களுக்கு யாருக்குன்னே தெரியும். அதை நம்மளாம் குறிப்பிட்டு சொல்லக்கூடாது. காரணம், எல்லா கிரகமும் அதாவது வந்து கிள்ளி கொடுக்கும், ராகு ஒன்று தான். அதாவது அள்ளி கொடுக்கறது மட்டும் கிடையாது, அளவில்லாத தானத்தை மொத்தமாக மூட்டை மூட்டையாக கொடுக்கும் கிரகமாகும். இப்பொழுது ராகு தசை நடப்பவர்களுக்கு இந்த பலன் இப்பொழுது நடைபெறும். அதாவது ராகு தசை யாருக்கெல்லாம் நடக்குதோ அவங்களுக்கு இது கண்டிப்பாக அந்த 3, 6 நான் முன்னாடி சொல்லியிருக்கிறேன். எந்த கிரகத்தில் எந்த ராசியில் இருந்தால் அது அந்த கிரகம் அந்த ராசி லக்கணக்காரர்களுக்கு 3, 6, 11 நின்னால் அது திசை நடத்தினால் கண்டிப்பாக மூட்டை மூட்டையாக தான் பணம் இப்போ வரும். இந்த 1.5 வருட காலம். அதுலேயும் வந்து 1.5 வருஷத்தில் வந்து இப்போ இந்த பிப்ரவரியிலேருந்து வரக்கூடிய மே மாதம் வரைக்கும் ஒரு பலனும். அது என்ன காரணம்னா, புனர்பூச நட்சத்திரத்தில் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கும். அப்போ அது அளப்பரிய இதை கொடுக்க முடியாது. ஏன்னா நியாயத்துக்கு மிஞ்சி தர்மத்துக்கு மிஞ்சி மனசாட்சிக்கு அப்பாற்பட்டெல்லாம் அந்த கிரக சாரத்தில் நிற்கிற பொழுது கொடுக்காது, நடுநிலையாக கொடுக்கும். அப்போ அது எப்போ அந்த நியாயத்துக்கு மிஞ்சி தர்மத்துக்கு மிஞ்சி கள்ளப்பணம் கருப்பு பணம் ஏற்றுமதி இறக்குமதியில் பெரிய ஒரு கமிஷன் பிஸ்னஸில் வந்து அடிக்கலாம் கொள்ள அப்படின்னா கண்டிப்பாக வந்து செப்டம்பர் மாதத்துக்கு முன்னாடியே அதனுடைய சாரத்தில் ராகு சாரத்தில் இருக்கிற பொழுது அங்கிட்ட ஒரு 9-10 மாதம் வந்து கொள்ளை தான், கொலை குத்து தான் இந்த ராகு சாரத்தில் ராகு நிற்கிற பொழுது. அதை நீங்கள் பாருங்கள், அது மாதிரி இருக்கும் தொழில் செய்கிறவங்க. இது அது குறிப்பாக யாருக்கு அப்படின்னாக்க, அதான் நான் சொன்ன மாதிரி தங்க பிசுக்கட்டு செய்கிறவங்க, கோழி வியாபாரம் பண்ணுறவங்க, பதுக்கல் செய்கிறவங்க, அண்டர் கிரவுண்டு, இந்த ஃபிலிம் சம்மந்தப்பட்டவங்க, சினிமா சம்மந்தப்பட்டதில் கூட அந்த மாதிரி இப்படி மறைபொருள், ரசாயனம், பெட்ரோலு, இது மாதிரி கெமிக்கலு, மெடிக்கல் சம்மந்தப்பட்டது, இந்த மக்களுக்கு வந்து ஒரு விலையை போய் உடனே கேட்டு அதை உடனே வெளியில் தெரிஞ்சுக்கிற முடியாத சில பொருள் வியாபாரமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இது மாதிரி தான். ஒன்றுக்கு 100 ரூபா விற்கிற பொருளை 1000 ரூபாய்க்கு விற்றாலும் இப்போ தெரியாது, அப்படி தான் விற்க சொல்லும். அதனால தான் அதான் பதுக்கல் வியாபாரம்ங்கிறது. அப்போ அந்த மாதிரி ஒரு பொருளாதார மேம்பாடு நடத்தக்கூடிய கொடுக்கக்கூடிய கிரகம் எதுனாக்கா ராகு தான். அப்போ அந்த ராகுனுடைய சாரத்தில் நிற்கிற பொழுது கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தொழில் செய்கிறவங்களும் சரி, உத்தியோகம் பண்ணுறவங்களும் சரி, கையூட்டு பெறவர்களாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அரசியல்வாதிகள் கையூட்டு பெறக்கூடியதில் பெட்டியில் வந்து 10 லட்ச ரூபா எதிர்பார்த்தானாக்கா கண்டிப்பாக வந்து 50 லட்ச ரூபா கிடைக்கும் இங்கே. அதுதான் உண்மை.
இது மாதிரி உள்ள யோகங்களை கொடுக்கக்கூடியது ராகு. அதுக்கு இப்போ பிரமாண்டமான அந்த இடத்துல வந்து நிற்கிது அப்படிங்கிறது தான் முக்கியத்துவம். சரி, மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் இப்போது? கொஞ்சம் முயற்சிக்கு பின் தான் முதல் ரேங்கு எடுக்க முடியும். போட்டி பந்தயங்களில் நடுநிலை காணப்படும். விளையாட்டிலும் விவரமாக இருந்தால்தான் ஜெயிக்க முடியும். அதாவது வந்து உங்கள் முயற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், மன ஒருநிலைப்படணும். கல்விக்காக செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் உங்களுக்கு. வாக்குஸ்தானத்தை குரு பார்ப்பதால் உங்கள் முயற்சிக்கு கண்டிப்பாக பலன் கண்டிப்பாக இருக்கும். கை மேலே உண்டுன்னு சொன்ன மாதிரி இல்லையா? ஏன்னா வாக்குஸ்தானத்தை பார்க்குதே, வாக்கினில் கிரகமேற வந்துட வாக்கியனாதான் தீர்க்கமாய் ஆட்சி உச்சம் தனிதே திருந்து நிற்க பாக்கியவானாய் பாரில் இருக்கும் நாள் அளவும் பாலும் தாக்கிய தரவைத்தால் தரணியில் வாழ்வானாம்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ வாக்குஸ்தானம் வந்து வலுப்பட்டிருக்குல்ல. அப்போ இந்த இது கூட வந்து படிப்புக்கு கூட வந்து ஒன்று சொல்வதுண்டு. அதாவது வந்து அந்த ரெண்டாம் இடம் வலுப்பட்டாலோ, ரெண்டாம் இடத்தாதி வலுப்பட்டாலோ, ரெண்டாம் இடத்தை சுபக்கிரகம் பார்த்தாலோ, ரெண்டாம் இடத்துல புதன் இருந்தாலோ குரு இருந்தாலோ இந்த ஒரு வலிமையான நிலை கூட ஏற்படும் சொல்லலாம். இப்போ குரு வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குது. அப்போ அதை கூட ஒன்று சொல்லுவாங்க, பொன் புதன் இரண்டின் கோபம் பொருந்திய கேந்திரத்தில் பிந்திரி கோணமேரில் பெற்றிடும் வித்தை லாபம் இன்பமாய் இவர் எட்டாரில் இருந்திடில் இல்லை வித்தை அன்பு சேர் கணக்கன் உச்சம் ஆகி நல் வித்தை குறைங்கிறான். அப்போ இந்த சுக்கிரன் கூட நீங்கள் பாருங்கள், உங்கள் இந்த மேச ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து உங்கள் ராசி இது அதே லக்னம் இருக்குன்னு வைங்களேன். உங்கள் லக்கணத்துக்கு இந்த மாதிரி ரெண்டாம் இடத்துலையோ இதுவே லக்கணமாக இருந்து உங்கள் மேச ராசியே இப்போ லக்கணமாகவும் சில பேருக்கு இருக்கும். இப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த 12 கட்டத்துலேயும் எங்கேயாவது ஒரு இடத்துல லக்கணம் விழுந்திருக்கும். இந்த பொதுவாக மேச ராசிங்கிறது அந்த மேச ராசிக்கு லக்கணம்ங்கிறது 12 கட்டத்துலேயும் யாருக்காவது கோடானு கோடி பேரில் கோடானு கோடி இந்த ராசிக்காரங்களுக்கு லக்கணம் என்பது மாறுபடும் இல்லையா? ஒரே மாதிரி இருக்காது. ராசி தான் ஒரே மாதிரி இருக்கும், அவங்களுக்கு தான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் லக்கணம்ங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் மாறுதல் வரும். அந்த லக்கணமே மேசமாகி அந்த மேசத்துக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்து அந்த சுக்கிரனை இப்போ குரு பார்க்கும்பொழுது தான் இந்த பாட்டினுடைய பலன் கண்டிப்பாக இருக்கும். எது? பொன்புதன் இரண்டின் கோபம் பொருந்திய கேந்திரத்தில் பிந்திரி கோணமேரில் பெற்றிடும் வித்தை லாபம் அப்படிங்கிறான். அப்போ அந்த இரண்டாம் இடத்தாதி வழிபற்றாலோ, இரண்டாம் இடத்துல புதன் இருந்தாலோ, இரண்டாம் இடத்தை சுபக்கிரகம் பார்த்தாலோ இந்த பலன் நடக்கும். அது குறிப்பாக அந்த வாக்குஸ்தானம் வலுப்படுவது, கல்வி வலுப்படுவது இந்த மாணவர்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நிலை கூட ஏற்படுங்கிறது தான் இந்த இடத்துல இந்த பாட்டுக்குள்ள ஒரு முக்கியத்துவம். அடுத்து பெண்களுக்கு இப்பொழுது குடும்ப தேவைகளை எப்படியும் நீங்கள் சரி செய்து விடுவீர்கள். அதாவது இது பெண்களுக்குள்ள பலன். ஆனால் கைமாத்து கடன்களும் வாங்க வேண்டியிருக்கும். எது? குடும்பத்தை சரி பண்ணுறதுக்கு, குடும்ப தேவைகளை நீங்கள் பார்க்குறதுக்கு. அதே போன்று சிறு தொழில்கள் வியாபாரங்கள் செய்யும் பெண்கள் சின்ன சில தொழிலெலாம் பார்க்குறாங்களே, பூ கொட்டுறாங்க, பெட்டி கடை வச்சுருக்கிறாங்க, பழக்கடை வச்சுருக்கிறாங்க, எத்தனையோ வியாபாரங்கள் இன்றைக்கி பெண்கள் வந்து சமமாக உத்தியோகம் பார்க்கக்கூடிய பெண்களுக்கு இணையாக தொழில் செய்யக்கூடிய சொந்த வியாபாரம் பார்க்கக்கூடிய பெண்கள் எல்லாமே A to Z சின்ன வயதுலேருந்து பெரிய வயது வரைக்கும் ஆயாக்கள் வரைக்கும் யாரும் சும்மா இருக்கிறதில்ல. அந்த காலத்தில் வியாபாரம் செஞ்சுருக்காங்க, அதுக்கு பேர் தொழில் தான். அந்த மாதிரி சிறு தொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக இப்போ நீங்கள் கடன் கொடுப்பதை தவிர்க்கலாம். அதிகமாக கடன் கொடுக்காதீங்க. கொடுத்தா உடனே கையில் பணம் வராது. அதிகமான முதலீடு செய்யவும் கூடாது. இப்போ தேவைக்கு ஏற்ற உங்கள் ஏரியாவுக்கு தகுந்த, உங்களுக்கு சுச்சுவேஷனுக்கு தகுந்த, வியாபாரத்துக்கு தகுந்த பொருள் மட்டுமே முதலீடு செஞ்சு நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணினால் அது போட்டோன்னே இப்போ போண்டா கூட ஒரு அம்மா விற்கிது, பஜ்ஜி போடுது கொஞ்சம் நேரம், நான் சாயங்காலம் 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும். அப்போ 1.5 மணி வியாபாரத்துக்கு எவ்வளவு அந்த இடத்துல, அந்த தெருவில், அந்த தெருமுனையில் எவ்வளவு போகும், எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க, அப்போ அந்த கணக்கு பார்த்து செய்யணும். இது வந்து நான் எல்லாருக்குமே எல்லா தரப்புக்கும் எல்லா தொழிலுக்கும் செய்யக்கூடிய ஒரு இதுக்கு தான் இப்போ இந்த இதை குறிப்பிட்டே சொல்கிறேன். இந்த சிறு வியாபாரம் செய்யக்கூடிய பெண்கள் எல்லாருக்குமே அவங்கவுங்க செய்யக்கூடிய இப்போ பூ கட்டுறது கூட எத்தனை முழம் போகும், எவ்வளோ பூ வாங்கினா சரியாக வரும், குறிப்பிட்ட அளவுக்கு செய்தால் கண்டிப்பாக லாபம் இருக்கும். அது வந்து கடன் கொடுக்காதீங்க. அப்போ தொழில் வியாபாரம் சுமாராக தான் இருக்கும். இதுதான் இங்கே உள்ளது. அரசு துறையிலேயோ அல்லது தனியார் கம்பெனியிலையோ வேலை செய்பவர்கள் மேல் அதிகாரிகளின் ஆலோசனை கேட்டு செய்வதும் நல்லது. உடன் வேலை செய்பவர்களால் சிறு இடையூறுகள் கண்டிப்பாக வரலாம், எச்சரிக்கை தேவைப்படும். அப்போது இந்த குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பதால் எந்த மாதிரி பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்பட்டாலும், மழை மாறி வந்தாலும் அது பனி மாறி போய்விடும், கவலை வேண்டாம். இப்போ நீங்கள் இப்போது தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் எதையும் செய்வீர்கள். முயற்சியுடையார் இகழ்ச்சியடையார் என்று சொன்ன மாதிரி எதையும் முயற்சியோடு செய்தால் இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த 1.5 வருடம், குறிப்பாக இந்த Rahu Kethu பயிற்சிக்கு பின் பிப்ரவரி 15க்கு பிறகு வரும், அதிலிருந்து 1.5 வருட காலம் ஓரளவுக்கு வந்து நல்லா இருக்கும். குறிப்பாக வந்து பிப்ரவரிலேருந்து செப்டம்பர் வரைக்கும் ஒரு காலமும், அதிலிருந்து 2020 மே மாதம் ஒரு வரைக்கும், அதன் பிறகு ஒரு 5 மாதம் ஒரு காலமும் செப்டம்பர் வரைக்கும் ஒரு 3 பிரிவாக இந்த Rahu Kethu பலனை கொடுப்பதற்கு இருக்குது. அப்போ தொழிலாளர்கள், வியாபாரிகள், உத்தியோகஸ்தர்கள், தொழில் நிறுவனம் செய்பவர்கள், மாணவர்கள், பெண்கள் அனைவருமே பெருமாள் வழிபாடும், ஐயப்பன் வழிபாடும், ஆஞ்சநேயர் வழிபாடும், Rahu Kethu வழிபாடும் செய்து கொள்வது சிறப்பு. நமது நேயர்கள் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.